வணக்கம். நாலடியார் பாடல் எண் 119. யார் உலகத்தோர் சொல் இல்லார்? தேருங்கால் யார் உபாயத்தின் வாழாதார்? யார் இடையாக இன்னாதது எய்தாதார்? யார் கடை போக செல்வம் உய்த்தார்? தேரும் கால் அப்படிங்கிறத முதல்ல வச்சு உரை கொள்ளணும். தேரும் கால் என்றால் நாம் இந்த உலகத்து இயல்பை ஆராய்ந்து பார்க்கும் கால் உலகத்து இவ்வுலகத்தில் ஓர் சொல் இல்லார் யார்? அதாவது நிந்தனை, புகழ்ச்சி ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு சொல்லை பிறர் வாய் வழியே அடையாதவர்கள் எவராவது உண்டா? குற்றம் இல்லாமல் நடக்கும் பெரியாரையும் சில பேதையர் ஏதேனும் ஒரு வகையில் நிந்திப்பார்கள். குற்றம் உள்ளவர்களையும் ஒரு வகையில் புகழ்வார்கள். மனிதர்கள் ஒவ்வொருவரும் உயிர் வாழ்வதற்கு ஏதேனும் ஒரு உபாயத்தை கைக்கொண்டு கொண்டே இருப்பார்கள். உபாயம் என்பது செய்யும் தொழிலை குறிக்கலாம். உழவு, வாணிபம், சேவகம், நெசவு போன்ற உபாயங்களில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி வாழாதவர்கள் யார் என்பது அடுத்த கேள்வி. ஒரு சில உரையாசிரியர்கள் சாம பேத தான தண்டம் என்னும் நால்வகை உபாயங்களுள் ஒன்று என கூறுவாரும் உளர். ஆனால் இவை அரசர் பகைவரை வெல்வதற்கு உபயோகிக்கப்படுவன ஆதலின் பொதுவாக எல்லா மனிதரின் உயிர் வாழ்க்கைக்கு ஏற்றனவாக கொள்ளப்படா. அடுத்து இடையாக இன்னாதது எய்தார் யார்? வாழ்க்கையை வாழ்ந்து வரும் காலத்தில் இடையிடையில் துன்பத்தை அடையாதவர் எவர்? எவருமே இல்லர். கடைபோக செல்வம் உய்த்தார் யார்? வாழ்நாளின் இறுதிக்காலம் வரையிலும் தான் அடைந்த செல்வத்தை அனுபவித்தவர் யார்? அந்த கேள்விக்கும் பதில் எவருமே இலர் என்பதுதான் ஆகும். சரி, அப்படியானால் இந்த பாடல் உணர்த்தும் குறிப்புதான் என்ன?
மேற்கண்டவை போன்ற நிலைமைகள் மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். அதுதான் உலக இயல்பு. ஆகையால் தனக்கு மட்டுமே நேர்ந்துவிட்டது என்று யாரும் கவலைப்படாமல் தனக்கு நேர்ந்த துன்பங்களை பொறுத்து கொண்டு தன்னுடைய மனம் மொழி மெய்களால் மற்றவர்களுக்கு எந்தவித துன்பமும் செய்யாமல் இயன்ற அளவுக்கு இன்பத்தை கொடுத்து வாழ வேண்டும் என்பது இந்த நாலடியார் பாடல் குறிப்பால் உணர்த்தும் ஞானச் செய்தி ஆகும்.